ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ கைஸ், இப்போ ஒரு 40 கிலோ vegetable biryani செஞ்சு அன்னதானம் தான் போட போகிறோம். ஸோ வாங்க நம்ம போயிட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். டபரா நல்லா காஞ்ச உடனே 5 லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சிருக்கோம். அதுலேருந்து ஒரு 4.5 லிட்டர் மட்டும் எடுத்து ஊற்றிக்கலாம். அடுத்து டால்டா 100 ml சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ 20 20 கிலோ தனித்தனியாக தான் செய்ய போகிறோம். ஸோ இப்போ நம்ம 20 கிலோவுக்கு தேவையான அளவு பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து 25 பச்சை மிளகாவை எடுத்து நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது எடுத்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கின பிறகு 10 கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை எடுத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு அது கூடயே உருமிளகா தூள் சேர்த்துக்கலாம். உருமிளகா தூள் இப்போயே நம்ம எண்ணெய் கூடயே சேர்த்தாதான் கடைசியாக நம்ம கலர் போடாமே நேச்சுரலான கலரு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வருங்க. அடுத்து பட்டை லவங்க ஏலக்காய் நம்ம மிக்சியில் போட்டு தூளை அடித்து வச்சிருக்கோம். இதை எடுத்து சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு நல்லா பேஸ்ட் மாரி அரைச்சி வச்சிருக்கோம். இதை எடுத்து சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து 10 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை எடுத்து சேர்த்துக்கலாம். அடுத்து கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு ஒரு கட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு பட்டாணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கட் பண்ணி வச்ச கேரட்டு பீன்ஸு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு சோயா பீன்ஸு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் மீல் மேக்கர் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து தயிர் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அரிசி போடாமையே கிரேவியோட வாசனை அடித்து தூக்குது. அப்போ அரிசி போட்டு வெஜிடபிள் பிரியாணியை செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அடுத்து அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ அந்த தக்காளி, பீன்ஸு, கேரட்லாம் நல்லா வேகட்டும். அது வரையும் நம்ம ஒரு தம் போட்டு ஒரு 25 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். அது வரைக்கும் காய் வேகட்டும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி போகிற நேரம் வந்தாச்சு. காய்கறியெல்லாம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வெந்தாச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ கரெக்டான பதம் வந்தாச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
இப்போ அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அரிசிக்கு மேலே இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது. இப்போ அந்த தண்ணிக்கும் அந்த அரிசிக்கும் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்த பிறகு தான் தம்மே போடணும். அது வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லேசாக கலர் விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. இப்போ அந்த அரிசியும் தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக வந்தாச்சு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். இப்போ கீழே இருக்கிற கறியெல்லாம் எடுத்து தம் மேலே போட்டுக்கலாம். கரெக்டாக 25 to 30 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு vegetable biryani தயாராகிடுங்க. இப்போ நம்ம தம் போட்டு கரெக்டாக ஒரு 30 நிமிஷம் ஆயிருக்கும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். அடா இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது வெஜிடபிள் ரைஸ், சும்மா பார்க்கறதுக்கு அவ்வளோ பூ போல சூப்பராக இருக்குங்க. அதோட அந்த வாசனை பாருங்களேன் எப்படி இருக்குது, சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் நம்மளுக்கு வந்து தயாராகிடுச்சு. இதே போல் 20 கிலோ 2 டப்பரா செஞ்சு வச்சிருக்கோம். இப்போ நம்ம போயிட்டு அன்னதானம் செய்யலாம். இப்போ எல்லாருமே கீழே உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ கைஸ் இப்போ அன்னதானம் சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ கைஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Bye bye.